Rohini-யோட கடந்த காலம் பற்றி தெரிஞ்சுக்கிற Vijaya வீட்டை விட்டு விரட்டுற மனோஜ். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Rohini-யோட மகன் விஷயத்தில் முத்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்தேகப்படுறாரு. அதே நேரத்தில் Vijaya-வுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த உண்மைகளுமே தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி Rohini-க்கு கண்முன்னே தெரியுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட கிறிஷ் விஷயத்தில் என்னமோ இருக்குது, நாம அந்த பையன்கிட்ட பேசுறது யாருக்கோ பிடிக்கல, அவனை சுற்றி ஏதோ நடக்குது, அதை சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை மறைஞ்சு நின்று ரோகிணி கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்ததா ரோகிணி பற்றின உண்மைகள் மனோஜ் அண்ட் Vijaya-வுக்கு தெரிய வருது. Vijaya Rohini-யை அடிச்சு துரத்துறாங்க. நான் உன்னை என்ன நினச்சேன், ஆனால் நீ என்கிட்ட இவ்வளோ ஏமாத்திருக்க அப்படிங்கிற மாதிரி Vijaya-வோட சேர்ந்து Rohini-யை விட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாரு மனோஜுமே. அப்போ ரோகிணி மனோஜ் மனோஜ் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அதுக்கப்புறமா தான் இது கனவு அப்படிங்கிறது தெரியுது. ரோகிணி கத்துறது கேட்டு மனோஜ் எழுந்ததும் நீ என்னை விட்டு போக மாட்டல அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்க கண்டிப்பாக போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அடுத்ததா ரோகிணி தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, வித்யாவோட வீட்டுக்கு. அப்போது முத்துவோட ஃபோனை எடுத்து அதில் இருக்கிற வீடியோவை பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது முத்து ஃபோன் தானே, இதை எதுக்கு நீ எடுத்த, இதை கடலில் போட்டுடு அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. அந்த நேரத்தில் மீனா பூ கொடுத்துட்டு வரும்போது ஒரு நபர் மீனாவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை கவனிச்ச மீனா வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்ப அவ மீனா பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த நபருமே வந்துட்டு வராரு. இதனால மீனா அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வித்யாவோட வீடு இருக்கிறதுனால அங்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வித்யாவோட வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. வித்யா மீனாவுக்காக கதவை திறந்து விடும்போது வித்யாவோட கையில் முத்துவோட ஃபோன் இருக்கிறத பார்த்து ரோகிணி பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா மீனா என்னை துரத்திட்டு ஒரு நபர் வராரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் வித்யா போய் பார்க்க அங்கே அந்த நபர் இல்லை. அதுக்கப்புறமா மீனாவுக்கு தண்ணி கொடுத்துட்டு மீனாவை அங்கேருந்து கிளம்ப வைக்கிறாங்க. அப்போது பக்கத்துலேயே முத்துவோட ஃபோனுமே இருக்குது. ஆனால் மீனா அதை கவனிக்காமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா போனதும் ரோகிணி வித்யாவை திட்டுறாங்க. முதல்ல இந்த ஃபோனை எடுத்து கடலில் கொண்டு போய் போடு, என் வாழ்க்கையில நீயும் விளையாடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் முத்து கூட வேலை செய்கிற ஒரு நபருக்கு பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து கேக் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனாவை ஃபாலோ பண்ணுற அந்த நபர் வராரு. அவர் பிறந்தநாள் கொண்டாடுறவருடைய தம்பி அப்படிங்கிற மாதிரி அறிமுகமாகிறாரு. அதோட அந்த நபரை பிறந்தநாள் கொண்டாடுறவர் தான் நல்லா படிக்க வச்சு இன்ஜினியர் ஆக்குனதாகவும் இப்போ கல்யாணம் பண்ணிக்க சொன்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்து அதுவும் நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த நபர் நான் இப்போதான் கொஞ்ச நாளாக ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் பேசுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொன்னதும் அந்த நபர் சொல்றது மீனா தான் அப்படிங்கிறது தெரியாமலேயே அந்த நபர் தன்னுடைய மனைவியை காதலிக்கிறதுக்கே அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ஐடியா கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு இந்த விஷயத்தில் மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா கனவுல மட்டும் தான் வந்துட்டு மாட்டிக்கிறாங்க. பட் நிஜத்தில் அது நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ எனிவே ரோகிணி எப்போ கையும் களவுமா விஜயாண்டு மனோஜ் கையில் மாட்ட போகிறாங்க, அதுக்கப்புறமா ரோகிணியுடைய நிலைமை என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்குள்ளே இருக்குது. அது என்னைக்கு உடையுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.